Hello viewers, Pandian store new promo. அரசி குமார் கிட்ட பேசிட்டு இருக்கோம், தயவு செஞ்சு என்னை விட்டுடுன்றாங்க. அதை கடத்தி கூட்டிட்டு போயிடுவாங்க. அப்புறம் வீட்டில் இருக்கவங்க அரசியை காணட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. மீனா இருந்துட்டு அத்தை என்னாச்சு? இல்லைம்மா அரசியை காணோம் அப்படின்றாங்க. இங்கதான் எங்கேயாச்சும் இருப்பான்றாங்க. ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோனுமே பார்த்தீங்கன்னா அங்கேயே இருக்குது. ஃபோன் இங்கே இருக்கேன்னு சொல்லிட்டு ரூம் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாகவே தேடி பார்க்குறாங்க. அரசி இருக்கிறதுல பாண்டியன் எல்லாருமே வராங்க. கோமதி என்னாச்சு, நீ கத்திட்டு இருக்கிறது வெளியே வரைக்கும் கேட்குது, என்ன பிரச்சனை அப்படின்னுவாங்க. எங்க அரசியை காணோம். என்னது அரசியை காணுமா? விடிஞ்சா கல்யாணம், இப்போ வந்து அரசியை காணும்னு சொல்லிட்டு இருக்க, என்ன கோமதி பேசிட்டு இருக்க? எங்க நான் என்னங்க பண்ணிட்டோம், இப்போதான் வந்து பார்த்தேங்க வாழை காணோம். ஃபோன் பண்ணி பார்த்தியா? ஃபோனுமே இங்கே இருக்கு, எங்கே போயிருப்பா? எங்க எனக்கு பயமா இருக்குங்க, ஊருக்காரங்க உறவுக்காரங்க எல்லாருமே வருவாங்க, அவங்க முன்னாடி அசிங்கமா போயிடுங்க. இங்க பார், என்ன ஏதுன்னு தெரியாமே இப்படி பேசாத சரியா, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, தைரியமா இரு. இருந்தாலே கவலையா இருக்கு. கவலைப்பட இங்க என்ன இருக்கு, ஒன்றும் இல்லைங்க தான் எங்கேயாச்சும் இருப்பான்ட்டு எல்லா இடத்துலயும் தேடுறாங்க. ஆனா குமார் பார்த்தீங்கன்னா கடத்தி கூட்டிட்டு போறாங்க. சுகன்யா ஒன்றும் தெரியாதவங்க மாதிரியே வந்து அப்படியே சைலண்டாவே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் அரசி கழுத்துல தாலி கட்டிட்டு பொண்டாட்டியவே அவ ஆக போறா அப்படின்னு சுகன்யா நினைச்சு சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.